ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மாமா சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிக்கங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் எழுதிய பாடல் வரிகள். இந்த பாடல் வந்து கானா பாடலை பற்றின ஒரு பாடல். அருமையான வரிகள் கொண்ட இந்த பாடலை நீங்கள் கேளுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அமுக்குங்க. இதில் நம்ம ஒரு பல்லவி மட்டும் பாட போகிறோம். ஸோ அது எப்படி இருக்குன்னு கேட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். அப்படி நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் எனக்கு வந்து ஏதாவது படத்தில் ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பாட்டுக்கு போகலாமா? நிறமாச கற்பனைக்கு என் பாட்டை அர்ப்பணி, கேட்டுக்கிட்டே குழந்த பிறக்குண்டா, அந்த குழந்தைக்கு என் பாட்டு பிடிக்குண்டா. நிறமாச கற்பனைக்கு என் பாட்டை அர்ப்பணி, கேட்டுக்கிட்டே குழந்த பிறக்குண்டா, அந்த குழந்தைக்கு என் பாட்டு பிடிக்குண்டா. இடுப்பு வலி இருக்காது, கொஞ்சம் கூட வலிக்காது, சுகப்பிரசவாகும் பாருடா. நான் சொன்னாக்கா பலிக்கும் கேளுடா. கனா ஒரு பாட்டுடா, கண்ணை மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது, அட பாடுனவன் பாய் தானடா, ஏ பல்லவிய கேட்டு பாருடா.